ஏ மிஸ்டர்,
என்ன மிஸ்?
நானும் பாத்துக்கிட்டே வரேன். ஹார்ன் அடிச்சா கேட்காது? காது என்ன செவிடா?
<laughs> எல்லாம் நல்லா தான் இருக்கு. இப்போ உனக்கு என்ன வேணும்?
உனக்கு அறிவு இருக்கா?
ஓ, அது வேணுமா?
பேசாம வழி விடு.
இல்லம்மா, அன்னைக்கு ஏதோ ஓட்ட சைக்கிள்னு சொன்னீங்க. அது
இப்பவும் சொல்றேன், ஓட்ட சைக்கிள், ஓட்ட சைக்கிள், ஓட்ட சைக்கிள்.
சரி, அதனாலதான் நானும் சொல்றேன், வழி விட மாட்டேன், வழி விட மாட்டேன், வழி விட மாட்டேன்.
அப்படியா? பாத்துக்கிறேன்.
நல்லா பாத்துக்க, 5 கிலோமீட்டர் என் பின்னாடியே வா, காலேஜ் வரைக்கும். அல்லோ மிஸ், பின்னே வாருங்க. அல்லோ மிஸ், அல்லோ மிஸ், பின்னே வாருங்க.
அயோத்தியா மாநகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் ஆடல் பாடல் கேளிக்கை காட்சிகள். மக்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருக்கும் அந்த வேளையில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சர்வ அலங்கார புருஷனாக காட்சியளித்தார்.
Good morning sir.
தினமும் லேட். ஒரு நாளாவது கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கிறியா?
வந்திருக்கேன் சார்.
எப்போ?
அன்னைக்கு நீங்க லேட்டு.
பழச கலராத போக்கர்.
Right sir.
அந்த திருக்கோலத்தை பார்த்து அனைவரும் வியப்படைந்தார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம், எப்படி இது நிகழ்ந்தது என்று அனைவரும் பலவாறு யோசனை செய்து கொண்டிருக்கையில்,
சார், வயிற்ற கொஞ்சம் கலக்குது, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் சார்.
முடியாது, வந்ததே லேட், நான் அனுமதிக்க மாட்டேன்.
சார்
முடியாது முடியாது.
சார்
என்ன
சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க சார். இப்ப இவனை கிளாஸ் விட்டு வெளியே அனுப்பலன்னா நாமெல்லாம் கிளாஸ் விட்டு வெளியே போகணும்.
எப்படி எப்படி
சார்? இப்படிதான் சார். இவன் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது கிளாஸ் விட்டு வெளியே போகணும்னு சொன்னான். ஆனா வாத்தியார் வெளியே விடல. அதன் விளைவு அன்னைக்கு ஃபுல்லா கிளாஸ் மரத்தடியில நடந்தது சார். அந்த அளவுக்கு அசிங்கம் பண்ணிட்டான் சார். டைம் வேற ஆச்சு சார், சீக்கிரம் சார்.
நீ வேகமா போ, மெதுவா வா.
நானும் போறேன் சார்.
நீ உட்கார். இப்படியாக ஸ்ரீ ராமபிரான் எய்த அம்பில் அந்த அரக்கர்கள் ஆவியை துறந்தார்கள். எந்த நோக்கத்திற்காக ஸ்ரீ ராமபிரான் சென்றாரோ அது நிறைவேறியதும் வெற்றி களிப்புடன் அரண்மனைக்கு திரும்பி வந்தார்.
வந்துட்டேன் சார்.
வந்தாச்சா? போய் உட்கார்.
சார், ஒரு சின்ன டவுட் சார்.
என்ன உனக்குமா டவுட்?
ஏன் வரக்கூடாதோ?
வரலாம், கேளு.
அரக்கர்கள் என்றால் யார்?
பயங்கரமான தோற்றமும் கொடூரமான எண்ணமும் உடையவர்கள் அரக்கர்கள்.
பயப்படாத பயப்படாத, உட்கார் உட்கார் உட்கார். சார், அழகான தோற்றமும் கொடூரமான எண்ணமும் உள்ள பெண்ணை என்னவென்று கூறுவது?
அரக்கி என்று சொல்லலாம்.
அரக்கி. சார், அப்படிப்பட்டவங்க புராணத்துல மட்டும் இல்ல, இந்த காலத்திலயும் இருக்காங்களா?
ஏன் இல்லாம நிறைய இருக்கிறாங்க.
ஆஹா, அப்படிப்பட்ட அரக்கிகள் நம்ம கிளாஸ்ல கூட இருக்கலாம் இல்லைங்களா?
நீ என்ன வம்புல மாட்டி விட பாக்குற.
இதுல என்ன சார் வம்பு? நாம அரக்கிகளை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம்.
நிறுத்து.
என்ன நிறுத்த சொல்றது?
முரளி, சரி,
கொஞ்சம் இருங்க சார். என்ன நிறுத்த சொல்றதுக்கு நீ யார்?
நீ என்னத்தான் சொல்ற?
வெரி சாரி, நான் அழகான பொண்ணை சொன்னேன்.
Look, you getting a bit too much.
What about you? Aren't you getting a bit too much too?
அமைதி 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 அமைதி. என்ன என்ன பெல் அடிச்சாச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்க போங்க.
ச்சே.
அட் டைம்ல 4 வீலும் பஞ்சர் ஆயிருக்கு. இல்ல
என்னடா விஸ்வநாதா, இன்னைக்கே நீ ஊருக்கு கிளம்பணுமா?
ஆமாண்டா, சாயந்தரமே புறப்பட்டிருப்பேன். ராதாவை பார்த்துட்டு போலான்னு இருந்துட்டேன்.
ராதா இன்னும் காலேஜ்ல இருந்து வரல?
வரலைங்க.
டெலிபோன் பண்ணி பாக்குறதானே?
Out of order, driver leave.
நேரா போய் பாக்குறது. அடாடாடாடா, எதை கேட்டாலும் ஒரு பதில தயாரா வச்சிருக்க.
டாடி. ஹாய் அங்கிள், நீங்க இப்ப வந்தீங்க?
காலையில தாம்மா வந்தேன். நீ எப்படி இருக்க?
Fine uncle.
நல்லா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
சும்மா இருங்க.
அது சரி.
ஆமா, நீ ஏமா இவ்வளவு லேட்டு?
4 வீலும் பஞ்சர் ஆயிடுச்சு, சரி பண்ணிட்டு வரதுக்கு டைம் ஆகாதா?
என்னது, 4 வீலும் பஞ்சர் ஆயிடுச்சா?
இது என்னங்க ஆச்சரியம், சில நேரங்கள்ல 6 வீலும் மஞ்சளா இருக்கு.
6 வீலா? அது எப்படியா?
எங்க வீட்டு லாரி. ஆமாங்க.
ஏமா 4 வீலும் ஒன்னா பஞ்சர் ஆயிருக்குன்னா இதை யாரோ வேணும்னு செஞ்சிருக்காங்க. யாருமா அவங்க?
அத நான் பாத்துக்கிறேன். போகும்போது ரேடியேட்டர் வேற பாயில் ஆயிடுச்சு.
ஐயோ,
ஏன் டாடி, ரேடியேட்டர் இல்லாத கார் இல்லையா?
ஏன் இல்ல? டே விஸ்வநாதா, நீ வரும்போது எந்த வண்டியில வந்த?
மாருதி கார்ல வந்தேன்டா.
அட குரங்கு பையன், மாருதியில வந்தியா? இந்த பாரு, நீ என்ன செய்யற, மாருதி கார ராதாவுக்கா இங்க விட்டுட்டு என் கார்ல ஒன்னு எடுத்துட்டு ஊருக்கு போற.
டேய், இப்ப தாண்டா நான் புதுசா கார் வாங்கியிருக்கேன்.
டேய், அடிச்சிருவேன் தெரியுமா? ராதாவுக்கு இல்லாத காரா உனக்கு புதுசா வேற மாருதி வாங்கிக்கிறேன். சாவி எடு.
இந்தாடா கார் சாவி.
இந்தாமா, ரேடியேட்டர் இல்லாத கார் சாவி.
Thank you daddy.
அம்மா, நீங்க எங்க போனாலும் நேரத்துக்கு வந்துருங்க. நீங்க வராம ஐயா சாப்பிடறதே இல்ல. வேளா வேலைக்கு கரெக்டா சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லிருக்காருல.
ஏன் டாடி, எனக்கு கல்யாணமாயி நான் புருஷன் வீட்டுக்கு போயிட்டா சாப்பிடவே மாட்டீங்களா?
உன்னை புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சா தானே?
ஐயோ,
பயப்படாத, வீட்டோட இருக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
வீட்டோட இருக்கிற மாப்பிள்ளையா?
அப்ப சரியான மக்கு மாப்பிளதான்.
மக்கா இருந்தா என்ன, நீ சொல்றதை கேட்டு ஒழுங்கா நடக்கணும், அவ்வளவுதான்.
எனக்கு மட்டும் அடங்கி நடந்தா போதுமா?
நீ எனக்கு அடங்கி நடப்ப, அவன் உனக்கு அடங்கி நடப்பான். So no problem.
Daddy,
Chapati வர வரன்னு கொஞ்சம் நெய் ஊத்திக்கிறேனே பிளீஸ்.
ஆஹா, இல்ல வேண்டாம். நோ, உங்க உடம்புக்கு நெய் ஆகாதுன்னு டாக்டர் சொல்லிருக்கார்ல. வடிவு, இதையே இங்க வச்ச.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனுதான்.
இனிமே எனக்கு நெய் வேண்டாம். அப்பாவுக்கு எதெல்லாம் கூடாதோ அது எனக்கும் வேண்டாம். எடுத்துட்டு போ.
புறையதை கொஞ்சம் தண்ணி சாப்பிடு.
அப்பா, நீங்க எதையுமே சரியா செய்ய மாட்டீங்க.
என்னம்மா சொல்ற?
தண்ணி கொடுக்குறப்ப தலையில தட்டணும் இல்ல?
ஆமா.
போதும் போதும் போதும். அப்பா, நாளை காலையில நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன்.
கல்யாணமா? யாருக்கு?
என் ஃப்ரெண்ட் ஸ்டெல்லா இல்ல?
ஓ, அந்த மிலிட்டரி ஆபீசரோட பொண்ணா?
இல்லப்பா, நான் மெஸ்டேட்ல வேலை செய்யற ஆண்டனியோட பொண்ணு.
ஓஹோ, அந்த கூலிக்காரன் பொண்ணா? இத பாருமா, நம்ம அந்தஸ்துக்கு நீ இந்த மாதிரி கல்யாணத்துக்கெல்லாம் போக கூடாது. நீ இந்த மாதிரி சாதாரண ஆட்களோட பழகுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அண்டர்ஸ்டாண்ட்? Good night.
அம்மா அம்மா, அப்பா காஃபி கொண்டாந்து கொடுமா.
குடிச்சாச்சு.
குடிச்சிட்டா என்னம்மா, இன்னொரு தடவை போட்டு கொடுக்க வேண்டியது தானே. பாவம் மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, எப்படி வேர்த்து கொட்டுது பாரு. போங்கம்மா, நீங்க போங்க, நான் செய்யறேன் போங்கம்மா. போய் ஏதாவது ஜூஸ் கீஸ் கொண்டாங்க. அப்பா.
என்ன பிக்னிக்கா?
ஆமா,
டேய், காப்பி கீப்பி நீ ஐஸ் வைக்கும் போதே எனக்கு தெரியும்டா இப்படி ஏதாவது கேப்பேன்னு. நேத்து தான் சைக்கிள் ரிப்பேர்னு 25 ரூபா கேட்ட, இப்ப திடீர்னு 50 ரூபா கேட்டா காசு நான் கொட்டியா வச்சிருக்கேன்.
கூட படிக்கிறவங்க எல்லாம் போறாங்க,
வசதி இருக்கிறவங்க போவாங்க.
இங்க மட்டும் இல்லையாக்கும்.
ஏய், என்னடா முணுமுணுக்குற?
ஒண்ணும் இல்ல.
இந்தாங்க காஃபி. அவன் தான் ஆசைப்பட்டு கேக்குறான்ல, போயிட்டு வரட்டுமே.
என்னடி நீயும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்க?
அப்பா, நான் மட்டும் போலன்னா மத்தவங்க கேவலமா பேசுவாங்க.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
ஆமாங்க.
இன்னும் நோமாங்க. இப்படி சொல்லி சொல்லியே என்ன கெடுத்துட்ட நீ. சரி சரி, பிக்னிக் போ, பாத்து போ.
அம்மா அம்மாதான்.
காரைக்குடியில கூட ரொம்ப பிரமாதமா வாசிச்சான். இப்ப குளிருக்கு என்னமா வாசிக்கிறான் தெரியுமா? ஆஹா, அதுல என்ன ஒரு இது. ரோல்டு கோல்டா?
எல்லாரும் போருன்னு கத்துங்க. 1 2.
Wait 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 wait, I will give an interesting program. நீங்களா வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வீரமான ஒரு வசனத்தை பேசியிருப்பார். அந்த வசனத்தை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசியிருந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இரும்பு தலை என்று உனக்கு பேரா? உருக்க வேண்டிய பொருள் இறக்கம் காட்டியன் தவறு. என்னை பார்த்து வரி வட்டி திரை அது இது கேட்டியன், எனக்கு மாமனா? மானம் கெட்டவனே, எனக்கு நீ மஞ்சள் அடிச்சு குட்டியா? Get out. இது அப்படி இருக்கு. அடுத்தது நமது காதல் இளவரசன் கமலஹாசன். இரும்பு தலை என்று உனக்கு பேரா? நீ உருக்க வேண்டிய பொருள் இறக்கம் காட்டுகிறியா தவறடா. நீ எனக்கு மாமனா? நீ எனக்கு மச்சானாடா? நீ எனக்கு மஞ்சள் அரைச்சு கொடுத்தியா? I kill a bastard, get out. அடுத்து மறைந்த நகைச்சுவை மன்னன் சுருளிராஜன். இரும்பு தலைன்னு உனக்கு பேரா? அட பாவி, கொட்டினா வலிக்குமேடா. நீ என்ன பார்த்து வரி வட்டி கிட்டி அது இதுன்னு கேட்டியே, நீ எனக்கு மாமூலா கொடுத்த வெக்கமே இல்ல? பாம்பு பார்த்து.
போதும் போதும், ரொம்ப நேரம் ஆச்சு, எல்லாரும் போய் படுங்க. Good night.
முதல்ல நீங்க போய் படுங்க சார். அப்புறம் நீங்களா ரெடியா?
நாங்க ரெடி தான்.
பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியுது.
எங்களுக்கு என்ன பயம்?
கொண்டாங்கடா,
கொண்டாங்கடி.
சீக்கிரம் நீட்டு. முரளி,
ராதா,
பேச்ச மாத்தக்கூடாது. நாளைக்கு காலையில.
நல்ல வேளை ப்ரொஃபசர் தடுத்தாரு, இல்ல படுபாவி தாலியை கட்டிருப்பான். தாலியை பார்த்ததும் எனக்கும் கொஞ்சம் பயந்தா. கலா, தூங்கிட்டியா? மணி 9 கூட ஆகல, அப்படி என்னடி தூக்கம்? ஏய், இங்க எதுக்கு வந்து படுத்த?
நீ எதுக்கு ஏன் ரூம்ல வந்து படுத்த?
இது ஓரமா?
ஐயோ, என்னடா அது?
எங்கடி போயிருந்த?
பாத்ரூம் போயிருந்தீங்க. நீங்க எப்படி எங்க ரூம்ல வந்து படுக்கலாம்?
அது வந்து தெரியாம.
இல்ல, தெரிஞ்சா வந்து படுத்திருக்கீங்க.
சரி சரி சரி, இவன் பண்ணது தப்பு தான் வச்சுப்போம். படுத்திருக்கிறது யாரும் தெரியாம பக்கத்துல போய் படுக்கிறதா? இது என்னமா நாயா இது? இந்த அநியாயத்தை கேட்க நாட்டுல யாருமே இல்லையே.
நாளைக்கு காலையில ப்ரொஃபசர் கிட்ட ரிப்போர்ட் பண்ண போறேன்.
இந்த பாரு, ஏதோ தெரியாம நடந்து போச்சுன்னு சொன்னா பெருசா பேசிட்டு இருக்கே.
இத நான் லேசில விட மாட்டேன்.
விடாத, எதையும் சந்திக்க நான் தயார். வாடா போலாம்.
வா, நம்ம படுக்கலாம்.
வேட பல.
என்னடி கார் வரலையா? பரவாயில்ல, பக்கம் தானே, நடந்து போயிடுறேன்.
See you. Bye bye.
அண்ணா, உனக்கு லாரி வரலையா?
போடாங்க லப்பர் வாயா.
தனியா போற, ஜாக்கிரதை.
அடடே பாண்டி, என்ன ரொம்ப நாள் ஆளையே காண?
அவசியம் ஏற்படல, அதனால வரலையா.
ஏ கொண்டா, நானே போட்டுறேன்.
ஆஹா,
மட்டமான சிகரெட்டு. அது சரி, என்ன சாப்பிடுற பாண்டி?
Half brandy.
நாங்க என்ன பாரா வச்சு நடத்துறோம்?
பின்ன நீ தானே கேட்ட என்ன சாப்பிடுறேன்னு.
இல்ல, காஃபி டீ ஓவல் இதுல ஏதாவது சாப்பிடுறியான்னு கேட்டேன்.
இனிமே வர்றவங்க கிட்ட என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்காத.
என்ன அடிக்கிறீங்கன்னு கேட்கணுமா?
அது இல்லையா, என்ன இருக்குங்கிறத நீ சொல்லு, என்ன வேணுங்கிறத நாங்க சொல்றோம்.
இங்க என்ன ஹோட்டலா நடத்துறோம்? அதை விடு. சரி, காஃபி டீ ஓவல் இதுல எது வேணும்?
இப்போ உங்க முதலாளி வேணும்.
எப்படி இருக்க?
சௌக்கியமா இருக்க.
அடிக்கடி வந்து போறது தானே?
தேவைப்படாம வரக்கூடாதுங்க. அதுவும் உங்களுக்கு எனக்கும் தொடர்பு இருக்குன்னு வெளியே தெரிஞ்சது என் சொல்லுக்கு மரியாதை இல்லாம போயிடும்.
பாண்டி, ஒரு முக்கியமான விஷயம். புதுசா வேலைக்கு சேர்ந்த சில பேரு யூனியன் வேணும்னு பிரச்சாரம் பண்றாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
விடுவனா, முளையிலே கிள்ளி எறிஞ்சிட மாட்டேன். இந்த பாண்டி இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
உனக்கு தெரியாது எதுவும் இல்ல, இருந்தாலும் விஷயத்தை உன் காதுல போட்டு வைக்கிறது நல்லது இல்லையா?
உங்களுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
<laughs> உன் விசுவாசத்துல எனக்கு பூர்ண நம்பிக்கை இருக்கு. பாண்டி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. வேற ஏதாவது விஷயம் உண்டா?
இன்னைக்கு தேதி 1.
ஓ, சன்னாசி கொடுத்து அனுப்பு.
எவ்வளவுங்க?
போன மாசம் கொடுத்ததுதான்.
டாடி.
வாமா.
Ready daddy.
<laughs> இவன் தாமா பாண்டி, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன். இது என் பொண்ணு.
வணக்கம். இருக்கிறது தமிழ்நாட்டுல இங்கிலீஷ் டைப்பா வளர்த்திருக்கீங்க.
டாடி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, புறப்படலாம்.
ஓகே, நான் வரேன்ப்பா.
See you.
புறப்படல.
பணம்?
ஓ, உனக்கு 5000. மாடா உழைக்கிறேன், எனக்கு மாசம் 1000.
மாடா உழைச்சா மட்டும் போதாது,
கண்ணுக்குட்டி வேற போடணுங்கிறியா?
மாடெல்லாம் மேய்க்கணும்.
யோ, டீ கேட்டா இருக்கேன், நீ பாட்டு குடிச்சிட்டே இருக்கியே.
நீங்கள் எல்லாம் தேத்தண்ணியை குடிச்சிட்டு கடன் சொல்லிட்டு போவீர்கள். இந்த கடை நொடித்து போய் விடுகிறது. நீங்க எல்லாம் போக வேண்டும்.
அட போயா, உன் கடையில தான் வேற கடை இருக்கு.
வாங்கம்மா வாங்க. வடிவு, பாலை வந்து ஊத்துங்கள்.
வரவேற்பெல்லாம் இருக்கட்டும், பாலை ஊத்திக்கிட்டு கேன கொடு, நான் வேலைக்கு போகணும்.
உங்க அப்பன் கரவ மாட்டில சம்பாதிக்கிறான், நீங்கள் எதற்கு வேலைக்கு போக வேண்டும்?
இது உனக்கு தேவையில்லாத விஷயம். பால் பாக்கி வாங்கிட்டு வர சொன்னாரு.
பாக்கி வசூலாளரும் தந்து விடுகிறேன்.
சும்மா கேட்டா தரமாட்டேன், ஏடா கூடமா ஏதாவது செஞ்சா தான் தருவேன்.
அப்படி ஒன்றும் செய்ய வேண்டாம் வடிவு. என்ற லட்சியம் உங்களை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
ஒன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா?
சிரிக்க முடியாது. அப்படி என்ன சொல்லிவிட்டேன்? போண்டா உருட்டும் போது உங்கள் நினைப்பு, வடை தட்டும் போது உங்கள் நினைப்பு, தோசை ஊத்தும் போது உங்கள் நினைப்பு தான். நீங்கள் மட்டும் சரி என்று சொன்னால் விடமாட்டேன், விடமாட்டேன்.
கையபடியா? கையபடியா? யோ, ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க!
யாழ்ப்பாணம் தூக்கி கொண்டு போகும். விடமாட்டேன், விடமாட்டேன், உங்களை விடமாட்டேன்.
ஐயோ ஐயோ.
ஆ?
அம்மா, என்னம்மா இது, என்ன நடந்தது?
ஐயா, நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லை.
உன் மொழியே சரியில்லை, என்னமோ தப்பு தண்டா நடந்திருக்கு. என்னமா என்ன நடந்தது?
வந்து இல்லைங்க, பால் ஊத்தும் போது கை சுட்டுடுச்சுங்க.
சரி சரி, எண்ணெய் கொடு, நான் தடவி விடுறேன்.
அதை நாங்கள் தட வேண்டும். எந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். நீங்கள் போய் கொள்ளுங்கள்.
வாங்க வாங்க, அது ஒண்ணும் இல்ல.
வடிவு எந்த மேல இவ்வளவு ஆசையோ?
ஆசையா? உண்மையை சொல்லியிருந்தா உன்னை நாரா கிழிச்சு கயிறா திரிச்சிருப்பாங்க. மாமனாச்சுன்னு சும்மா விட்டேன். சரி சரி, இந்த பாலை ஊத்திக்கிட்டு கேன வீட்டுல கொடுத்துரு.
ஆஹா, உங்களுக்கும் எங்களுக்கும் பொருத்தம். இது எத்தனை கண்களுக்கு வருத்தம்.
இவ்வளவு பெரிய கண்ணு இருக்குல்ல, ஆள் வர்றது தெரியல.
சாரி. ஏங்க இங்க முரளி வீடு எங்கங்க இருக்கு?
வர்றவர் போறவர்கள் நாம் பதில் சொல்ல கடை வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏதாவது சாப்பிட்டால் தான் சொல்வேன்.
கொஞ்சம் சக்கரை கொடுங்க. இப்ப சொல்லுங்க.
தம்பி, நீங்க பெரிய புத்திசாலியாக்கும். தேத்தண்ணி ஏதாவது சாப்பிடுறீர்களா?
அப்படியா? டீ கொடுங்க.
இந்தாங்க, சாப்பிடுங்க.
சக்கரை போடுங்க.
சர்க்கரை அதிகம் போட்டால் சர்க்கரை வியாதி வரும்.
இந்தாங்க.
என்ன 10 காசை கொடுக்கிறீர்கள்?
காசு நிறைய கேட்டா காசு மாதிரி வரும்.
ஜெய் பத்திரகாளி. இந்த கூட்டத்துல யாராவது ஒரு பையா இருந்தா வாய்யா, வா தம்பி வா, பயப்படாத, சும்மா வா வா படு. ஜெய் பத்திரகாளி, கல்கத்தா காளி வா.
பாம்பு விடுவானா?
பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை நடக்கத்தான் போகுது. ஐயா கையில என்ன கட்டியிருக்காரு? தோள் என்ன போட்டிருக்காரு?
துண்டு.
இடுப்புல என்ன கட்டியிருக்காரு?
பெல்ட்.
ஐயா கால்ல என்ன போட்டிருக்கார்?
செருப்பு.
பீலா உர ஷூ போட்டிருக்கார்.
ஹார்ன நிறுத்து.
ஏ மிஸ்டர், இப்படி நடு ரோட்ல வண்டி நிறுத்திட்டா எப்படி?
என்ன
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்ப வண்டி எடுக்கல.
இந்த பாரு, வண்டி எடுத்துட சொல்லி மரியாதையா சொன்னா நாங்க எடுத்துட்டு போறோம். அதை விட்டுட்டு அனாவசியமா பேசினா மரியாதை கெட்டுரும்.
என்ன என்ன செய்வ?
நீ என்ன செய்வ?
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன தெரியும்?
ஏமாந்தா தாலி கட்டுற ஆள் தானே.
நீ மட்டும் என்ன ஏமாந்தா கொலைய செய்யற ஆள் இல்ல?
நானா?
பின்ன அன்னைக்கு மோகனிய நான் செத்துருந்தா என்ன இருக்கும்?
ஒன்னா இருக்காது. ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சிருக்கும், அவ்வளவுதான்.
நீ மட்டும் இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவையாக்கும்.
நீ மட்டும் இந்த நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையா?
யோ, இவன் சண்டை விட மாட்டாயா? பாம்புக்கும் கீரிக்கும் அங்க சண்டை நடக்குது. வாங்கயா வாங்க, மகாஜனங்களே வாங்க.
சைக்கிள் ரிப்பேருக்கு 25 ரூபாய் ஆச்சு. அதுக்கு உங்க அப்பா நான் கொடுப்பான்.
நீயா வந்து விழுந்தா எங்க அப்பா என் கொடுப்பாரு?
பொம்பளை ஆச்சுன்னு விட்டேன்.
இல்லனா போட பாப்போம்.
பல்ல உடைச்சிருப்பேன். நீ மோத பாப்பா.
போயா.
போடுங்க பாம்பு
ஏய் சிப்பா.
அட போயா.
போடுங்க, 5 ரூபா போடுங்க போடுங்க. போனா வராதே, போய் போனா தங்காதே. போடுங்க. யோ, நோட்டு போடியா, இல்லாட்டி வீட்டுக்கு போனா ரத்தம் கக்கி சாவ. அல்லே, போனா வராதே, பொழுது போனா தங்காதே. பாருங்க கீரி போகுது பாருங்க, சீக்கிரம் போடுங்க. பாருங்க கீரி பாருங்க, மாருதியில உட்காருது பாருங்க. 100 ரூபா போட்டா வெளியே வரும்.